நந்தினி அவ தோழி நீலாவோட உட்கார்ந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தா. நந்தினி முகத்துல ஒரு இனம் புரியாத சோகம். நந்தினி பெருமூச்சோட சொன்னா, என்னால முடியல. ஒரே மாதிரியான வேலை, தினமும் செய்ய வேண்டியதையே திரும்ப திரும்ப செய்ய வேண்டியது இருக்குது. வேலை செய்யற இடத்துல நச்சு புறையேறி போயிருக்குது, மூச்சு முட்டுது. ஆனா நான் என்ன பண்றது, சகிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீலா கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு அப்புறம் மெதுவா கேட்டா, கொதிக்கிற மணல்ல செருப்பு போடாத கால்ல நீ தொடர்ந்து நின்னுக்கிட்டு இருப்பியா? கொஞ்ச நேரத்துல அந்த இடம் குளிர்ந்துரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல அந்த சூட்டுல நிப்பியா? நந்தினி சிரிச்சுக்கிட்டே, அது எப்படி நிப்பேன், அந்த இடத்த விட்டு உடனே ஓடி வந்துருவேன்னு சொன்னா. நந்தினி சொன்னது கரெக்ட். நாம மரங்கள் இல்ல. இத நாம அடிக்கடி மறந்துடுறோம். மரங்கள் ஒரே இடத்துல வேரூன்றப்பட்டிருக்குது. வேர்களை பிச்சு எடுத்துக்கிட்டு மரங்களால வேற இடத்துக்கு நடந்து போக முடியாது. தென்றல் அடிச்சாலும் புயல் அடிச்சாலும் அந்த இடத்துல தான் இருக்கணும். ஆனா நாம அப்படி இல்ல. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும் சக்தி நமக்கு இருக்குது. உடல் ரீதியா மட்டும் இல்ல, மன ரீதியா, உணர்வு ரீதியா, ஆன்மீக ரீதியா நாம நகர்ந்து போகணும். நம்ம வேலைய மாற்றலாம், நம்ம பழக்க வழக்கங்களை சரிப்படுத்தலாம், எல்லைகளை விரிவாக்கலாம், நச்சுத்தன்மை வாய்ந்த வளர்ச்சிக்கு வாய்ப்பு இல்லாத சூழ்நிலைகளை விட்டு வெளியே வரலாம். சில நேரங்கள்ல பயம், குற்ற உணர்வு காரணமா நமக்கு பிடிக்காத இடங்கள்ல நாம தொடர்ந்து இருக்கிறோம். இது தவறு. நாம வளரணும், உற்சாகமா இருக்கணும், உத்வேகத்தோட முன்னேறணும். ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு வெளியே வாங்க. புதிய பாதைகளை தேர்ந்தெடுக்க அவர் உங்களுக்கு உதவி செய்வாரு. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. எங்கேயாவது ஸ்டக்கப் ஆகி கிடக்கீங்களா? நீங்க மரம் இல்ல, எழும்பி வாங்க. கர்த்தர் புது வழிய காட்டுவார்.